பல வருஷங்களா உங்களுக்கு மங்கு ஃபேஸில் இருந்துகிட்டே இருக்கா? எப்பேற்பட்ட மங்கா இருந்தாலும் 2 நாள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கெல்லாம் காணாமலே போயிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான். வாங்க, மங்கெல்லாம் போய் என் ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான பேக் தான் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா, நிறைய சப்ஸ்கிரைபர் என்ன கேட்குற கேள்வினா, அக்கா வந்து மங்கு எனக்கு அதிகமாக இருக்குது, மங்கு வருது, அங்கங்கே கருந்துட்டுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்கான ஒரு முக்கியமான வீடியோ தான் இது. இது வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து நிறையவே இருந்துச்சு. பார்க்குறவங்கலாம் கேட்பாங்க, என்ன உன் ஃபேஸ் இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு கேட்காதவங்களே கிடையாது. ஆனால் இப்போ என் ஃபேஸை பற்றி கேட்காதவங்களும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. எப்படி சேஞ்ச் ஆக்குனேன், என்ன பண்ண, என்ன க்ரீம் யூஸ் பண்ண அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த ஒரு பேக்கை தாங்க நான் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அமேசிங்காக ரிசல்ட் கிடைச்சது. என்னுடைய மங்கெல்லாம் சூப்பராக போயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கிடைச்சிது. அதாவது இந்த பேக்கை வந்து 2 டைம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. உங்கள் ஃபேஸில் உங்களுக்கே நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மங்கு இருக்கிறவங்க தான் இதை வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மங்கு இல்லாதவங்க கூட இந்த பேக்கை ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களை வந்து எல்லாருமே திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து மாறும். அது மட்டும் இல்லை, ஒரு தேஜஸ் கிடைக்கும். எல்லாருமே வந்து எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு வசீகர தன்மையை கொடுக்கும் உங்கள் ஃபேஸுக்கு. கண்டிப்பாக இதை வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க, இந்த பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் எப்படி வந்து என்னென்ன இன்கிரீடியன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள வீடியோவில் பார்த்துக்கலாம்.
இந்த ஹோம் ரெமடியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது வந்து மகிழம்பூங்க, ஒரு அற்புதமான பூ இது. இந்த பூ வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் நாட்டு மருந்து கடையில் நமக்கு வந்து இந்த மாதிரி காய வச்ச பூ நமக்கு கிடைக்கிது. கண்டிப்பாக வாங்கி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூ கூட நான் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சுங்க. ஒரு வருஷ காலமாக இந்த பூவை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரேன். இந்த பூ வந்து இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக பார்க்க அழகாகவும் ஒரு எல்லோ கலரில் இருக்கும். பார்த்து வாங்கிக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ பொடி பண்ணி எடுக்க போகிறோம். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு எந்த ஈரப்பதமும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சுத்தமாக தொடச்சிட்டு இதை வந்து உள்ளே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் நான் எந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன் அப்படின்னு. கலர் பாருங்கள், நல்லா அரைக்கவும் இந்த மாதிரி நமக்கு ஒரு சாண்டல்வுட் பவுடர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்மெல்லு அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ ஒரு அருமையான ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்சி எடுத்ததை வந்து நம்ம ஒரு தட்டில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏதாவது திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம அந்த மாதிரி சலிச்சுட்டு இதை யூஸ் பண்ணோம்னா அப்ளை பண்ணால் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அதான், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கெட்டு போகவே போகாது. ஒரு வருஷம் ஆனாலும் இந்த பவுடர் வந்து அப்படியே இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான பூஞ்சான் பூக்கிறதோ இந்த மாதிரி கெட்டு போகிறதோ எதுவுமே ஆகாதுங்க, அப்படியே இருக்கும். நான் கிட்டத்தட்ட இதை வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷமாக இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு விஷயத்துக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறேன், அதையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச பொடியை வந்து ஒரு டப்பியில் கொட்டி வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். சலிக்கவும் இன்னும் கூட நமக்கு நைஸாக கிடச்சிருக்கு.
இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா ஜாதிக்காய்ங்க. இந்த மாதிரி நமக்கு ஜாதிக்காய் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாங்கி நம்ம பொடி பண்ணி அதிகப்படியாக இருந்து பொடி பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கும்பொழுது நம்ம பொடி பண்ணி எடுக்க முடியாது. அதனால் ஜாதிக்காய் பொடி வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அந்த மாதிரி பொடியாக வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஓகேன்னா அரைச்சி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த பொடி தான் நான் ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இந்த பொடியை நான் எடுத்து இப்படியே வச்சுக்கிறேன். இப்போ எப்படி நம்ம அந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பேக் வந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடியதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மகிழம்பூ பொடியில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதேமாதிரி ஜாதிக்காய் பொடியிலையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரோஸ் வாட்டர் அல்லது பன்னீர், இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த 3 பொருள் மட்டுமே நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு தாராளமாக போதும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் பன்னீர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணுமே கலக்கும் பொழுது ஒரு அமேசிங்கான ஸ்மெல் வருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் நான் இது கூடவே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. இது வந்து எதுக்காக நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா ஃபேஸுக்கும் நல்லது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு வந்து இந்த பேக் வந்து யூஸ் பண்ணும்பொழுது ஃபேஸ் வந்து ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் வந்து இதில் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்படி தயிர் சேர்க்கும்பொழுது நமக்கு வந்து ஃபேஸ் வந்து ட்ரை ஆகாது. ஏன்னா இதை நான் ட்ரை பண்ணேன், எனக்கு ஃபேஸ் வந்து ட்ரையாக தெரிஞ்சதுனால நான் வந்து இதில் வந்து தயிர் ஆட் பண்ணி நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரேன். அதனால் உங்களுக்கு தயிர் ஆட் பண்ணி நான் காட்டியிருக்கேன். தேவைன்னா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை என் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
இப்போ நம்ம ஃபேஸில் வந்து மங்குக்கான ஒரு ஹோம் ரெமெடி தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ரோஸ் வாட்டர் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரோஸ் வாட்டர் வந்து இந்த மாதிரி காட்டனில் லைட்டாக நனைச்சிக்கிட்டு ஃபேஸை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம பேக்கை வந்து அப்ளை பண்ணலாம். ரோஸ் வாட்டர் நமக்கு ரொம்ப கம்மியான விலையில தாராளமாக நம்ம நாட்டு மருந்து கடையிலேயே வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு அதிகமான ரேட்டெல்லாம் கிடையவே கிடையாது, ரொம்ப விலை கம்மி தான். இதை வந்து க்ளீன் பண்ணுறோம். நம்ம ஃபேஸை வந்து ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு எனக்கு கொஞ்சம் கூட தொட்டுக்கிறேன் நான். ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு வருஷம் இருக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் ஃபேஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. அந்த மாதிரி தம்ப்நெயிலில் கூட என் ஃபேஸை வச்சிருப்பேன் பாருங்க. அந்த அளவுக்கு டார்க்காக இருந்துச்சு, நிறைய மங்கு இருந்துச்சு எனக்கு இந்த பக்கம்லாம். இப்போ கூட எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க, வீடியோவில் தெரியாது உங்களுக்கு, ஆனால் லைட்டாக அந்த இடத்துல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு நிறையவே மங்கு இருந்து அது எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடுச்சுங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் தான் எனக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிது. அந்த ஹோம் ரெமெடியை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் 2 டைம் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தெரியும். உங்கள் கண்ணை சுற்றி இருந்த கருவளையங்களும் போயிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சமாவது உங்களுக்கு மாற்றம் தெரியும் ஃபர்ஸ்ட் டைமே. இதே 2 டைம் நீங்கள் 2 நாள் மட்டும் அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி தெரியும். நிறைய பேர் என்கிட்ட மங்குக்கு ஏதாவது ஹோம் ரெமெடி சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த டிப்ஸு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நான் ரிசல்ட் கிடைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தான் நம்ம வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணியாச்சு பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு லைவாகவே ரிசல்ட் நார்மலாக, அதாவது உங்களுக்கு மங்கு இருந்தால் தான் இந்த பேக் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நார்மலாகவே இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்கள் ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். இருக்க இருக்க உங்கள் ஃபேஸை, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு தேஜஸ் கிடைக்கும் உங்கள் ஃபேஸில். உங்கள் ஃபேஸுக்கு வந்து ஒரு ஒரு வசீகரம் கிடைக்குங்க. அதனால இதை வந்து இந்த மகிழம்பூக்கு அவ்வளோ ஒரு தன்மை இருக்குது. இந்த மகிழம்பூ சாதாரணமாக நினைக்காதீங்க. நம்ம ஃபேஸுக்கு நல்ல ஒரு வசீகர தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமே நீங்கள் சொல்வீங்க அவ்வளோ ஒரு சூப்பர். இந்த பேக்கை ஸ்மெல் பண்ணும்போது, அதை கையில் நான் வச்சிருக்கும் பொழுதே அவ்வளோ வாசமாக இருக்குது. இதில் நீங்கள் கேர்டு யூஸ் பண்ணாமல் வெறும் ரோஸ் வாட்டர் அல்லது பன்னீர் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் செம்மையாக உங்களுக்கு இருக்கும் ரிசல்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அவ்வளோ அருமையான ஒரு ஃபேஸ் பேக் இது. எல்லாருமே பயன்படுத்தலாம். இருந்தாலும் உங்களுக்கு மங்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸலண்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும் இது. இதை வந்து எனக்கு ஃபேஸில் மங்கு இருந்தப்ப இதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தேன். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்த ஒரு விஷயங்க இது. இந்த ஜாதிக்காயும் அப்படிதான். உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருந்தாலும் சரி, அந்த பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது ரொம்ப ஒரு சிலருக்கு பிளாக் பிளாக்காக இருக்கும் அங்கங்க. என் சன்னுக்கு கூட நிறைய இருந்துச்சு. அதை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. இப்போ நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. இந்த பேக்கை தான் அவனுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் தெரியுது. அதனால கண்டிப்பாக மங்கு இருக்கிறவங்க, பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ் இருக்கிறவங்களாம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பொய்யான தகவல் இல்லவே இல்லை. இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதனால பலன் இருந்ததுனால உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம இது வரைக்கும் அப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் தேவைப்பட்டால் நெக்கில் ரொம்ப பிளாக்காக இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். அதனால ஒன்றுமே கிடையாது. நீங்கள் 2 தடவை இதை அப்ளை பண்ணாலே உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு தேஜஸ் தெரியும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் முகத்தை பார்த்தாலே திரும்பி திரும்பி பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் வரும் மற்றவங்களுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஃபேஸில் ஒரு வசீகர தன்மை கொடுக்கும். இந்த மகிழம்பூ சாதாரண பூ இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பூ. அதனால் கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நார்மலாகவே இந்த மகிழம்பூவும் அது கூட வந்து சாண்டல்வுட் பவுடர், அதாவது சந்தன பவுடர் இருக்குல்ல, ஒரிஜினலாக வாங்கி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, அதாவது எதில் மிக்ஸ் பண்ணணும்னா பன்னீர் அல்லது ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி டெய்லியும் நம்ம அதாவது குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம நெத்தியில் வச்சுட்டு வந்தோம்னா அதுக்கான பவரே தனிங்க. நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். நம்ம ஃபேஸில் ஒரு பொழிவு கிடைக்கும். நம்மளை யார் பார்த்தாலும் அவாய்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டாங்க. நமக்கு நல்ல மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு அதில் ஒரு சக்தி இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுத்துடலாம். எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இந்த வெயிலுக்கு நீங்கள் எதுவுமே பயப்படாமல், அதாவது ஒரு சிலருக்கு வந்து பனிக்காலங்களில் இந்த மாதிரி பேக்கெல்லாம் போட்டால் ஒத்துக்காது. நீங்கள் அதெல்லாம் பற்றி எதுவுமே நினைக்க வேண்டாம். இப்போ நல்லா வெயில் காலம் தான், அதனால் நமக்கு வந்து சூப்பராக நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி நல்லா பவுலில் வாட்டர் எடுத்துட்டு நான் ஃபுல்லாக உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணும்போது நல்லா சில் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் சில்லுன்னு வாஷ் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸும் நல்லா வந்து பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எந்த மேக்கப் போட்டாலும் அந்த மேக்கப் வந்து கலையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வாஷ் பேஷனில் கூட போய் கழுவல, ஏன்னா உங்களுக்கு வந்து என் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து லைவாக பார்க்கணும். அதனால நான் வந்து இப்படி தொடச்சி காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதா பாருங்க, எந்த அளவுக்கு இந்த இடத்துல பாருங்க வெள்ளையாக இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இப்படி தாங்க உங்களுக்கு மங்கு எங்கே இருக்கோ அந்த இடத்துல நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் மங்கெல்லாம் அப்படியே அடியோடு எடுத்துகிட்டு வந்துடும். மங்கு அவ்வளோ நல்லா ஒர்க் அவுட் ஆகும் மங்குக்கு. உங்கள் பாருங்க எப்படி தெரியுதுன்ட்டு, அந்த இடத்துல நல்ல ஒரு பிங்கிஷாக தெரியுது பாருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மங்கு இருக்கிறவங்க இதை அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. என்னுடைய ஃபேஸை பார்த்து எல்லாருமே கேட்பாங்க, ஏன் இப்படி உன் ஃபேஸ் மாறி போச்சு, என்னாச்சு, ஏன் இவ்வளோ பிளாக்காக இருக்குது, இவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதேமாதிரி வெளியில் போகவே யோசிக்க வேண்டியதாக இருக்கும், என்னடா நம்ம ஃபேஸ் இப்படி இருக்கே இப்படி இருக்கே அப்படின்ட்டு. இதை வந்து நான் ட்ரை பண்ணதுலேருந்து எனக்கே ஒரு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கொடுத்துச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இதை வந்து தொடர்ந்து நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரேன். இப்போயும் கூட நான் அப்போதைக்கு இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்குவேன். ஏன்னா நமக்கு திரும்ப வந்துடக்கூடாது இல்லையா மங்கு, அதுக்காக நான் விடாமல் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்காக தான் இந்த மகிழம் பூவை வாங்கி நான் ஒரு 100 கிராம் பூ வாங்கினா உங்களுக்கு போதுங்க. நல்லா நான் ரொம்ப நாள் வச்சுக்கலாம், நல்லா அரைச்சி நான் வச்சுப்பேன். இந்த மகிழம் பூவை நான் எப்போதுமே பூஜை ரூமில் தான் வச்சுருப்பேன். நான் அந்த மகிழம் பூவோட சாண்டல்வுட் பவுடர், அதாவது ஒரிஜினல் சந்தனம் வாங்கி அதையும் மிக்ஸ் பண்ணி தான் எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நான் வெளியில் போகும்போது என்னுடைய நெத்தியில் எப்பயுமே வச்சுப்பேன். அது நிறைய விஷயத்துக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நம்மளாலே நம்ப முடியாது அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். உங்களை அறியாமையே உங்ககிட்ட வந்து எல்லாம் நெருங்கி பழகுவாங்க. ஏன்னா இந்த மகிழம்பூக்கு அவ்வளோ ஒரு தன்மை இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம ஃபேஸ்லாம் ஒரு தேஜஸை உண்டு பண்ணி கொடுக்கும், வசீகரத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்ம ஃபேஸை பார்க்கும்போதே ஒரு அழகாக தெரியும். அதுவே நமக்கு ரொம்ப ரொம்ப போதும்.
எப்படி இருக்கு பாருங்க. என் ஃபேஸ் அழகா இருக்கா? அழகா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு முன்னாடியே தான் என் ஃபேஸை வந்து நான் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். எந்த விதமான அதாவது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னன்னா, நீங்கள் லைட்டிங்லாம் போட்டு எடுக்கிறீங்க, நைட்டில் போய் இந்த வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்றீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. சத்தியமாக சொல்கிறேன், நைட்டில் இந்த வீடியோவே எடுக்கல. இப்போ மதியானம் பயங்கர வெயில், 12 மணி ஆகுதுங்க. இப்போ தான் நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். மற்றபடி நான் நைட்லாம் வீடியோவே எடுக்கிறது இல்லைங்க. வெறும் கிச்சனில் வச்சு தான் இந்த வீடியோவே நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு பல்பு இருக்குது, இங்கே ஒரு டியூப் லைட் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஃபேஸ் பாருங்கள், செம்மையாக க்ளோவாக பார்க்குறதுக்கு நல்லா ஒரு பிங்கிஷாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மங்கு இருக்குங்க, கவலையே பட வேணாம். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.